Hi friends, welcome to Paris Kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோல வெறும் ரெண்டே பொருளை வச்சு மிகவும் டேஸ்டியான ரொம்பவும் கலர்ஃபுல்லா நம்ம குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி நம்ம ஒரு sweet recipe தான் நம்ம பார்க்க போறோம். அந்த ரெண்டு பொருள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இந்த sweet recipe செய்கிறதுக்காக நான் 1/4 கிலோ அளவு நிலக்கடலை எடுத்திருக்கேன். இதை நாம் நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். நாம் இந்த மாதிரி வறுத்து எடுக்கும்போது தோல்களை நல்லா நீக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
வறுத்துட்டு நம்ம மிக்சியில் நாம் போட்டு அரைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம தோல் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுக்கணும். அடுத்ததாக நம்ம ஒரு பேன் அடுப்பத்தை வச்சுக்கலாம். அதுக்கு 3/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து இதை நம்ம ஒரு கம்பி பாகு வர வரைக்கும் நீங்கள் நல்லா பாகாக காய்ச்சி எடுக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சர்க்கரை ஒயிட் சுகர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா குண்டு வெல்லம் சேர்த்து இந்த மாதிரி பாகாக எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு நம்ம இப்போ அது வரைக்கும் காய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை சிமில்ல வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிற நிலக்கடலையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த நிலக்கடலை பார்த்தீங்கன்னா உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் இருக்குது. 28 கிராம் நிலக்கடலை சேர்த்துக்கிட்டாலே 166 கலோரிகளை சேர்க்குதுங்க. கொலஸ்ட்ராலை அதிகமாகிறதையும் தடுக்குது. புரதச்சத்தும் அதிகமாக இருக்கிறதால நீங்கள் இந்த நிலக்கடலையில் உள்ள ரெசிபியை அடிக்கடி குழந்தைகளுக்கு செய்து கொடுங்க. இப்போ நம்மளுடைய பதம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நல்லா அல்வா பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா கிளறிட்டே இருங்க. நம்ம பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாத அளவுக்கு வரணும். இப்போ அதை அடுத்ததாக நம்ம ஒரு பவுல்லைக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஓரளவுக்கு ஆறி வந்ததுக்கப்புறமா மிதமான சூடு வரும்போது நாம் இதை எடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ரெடியாகி இருக்கிற பதம் வந்து கரெக்டாக நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இதை எடுத்து நம்ம கையில் ஒன்று உருட்டி பார்க்கும்போது கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. இந்த அளவுக்கு உருண்டைகள் சரியாக பிடிக்க வந்தாலே நம்மளுடைய ரெசிபி கரெக்டான பதத்துக்கு ரெடி ஆக்கிட்டோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா லைட்டான சூடோடையே நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா உருட்டி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் 3ல் 1 பாகம் நம்ம தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஒரு பாகம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் கலர் சேர்க்கறதுக்காக எடுத்து வைக்கிறோம்.
உங்களுக்கு இஷ்டப்பட்ட கலர், ஃபுட் கலர் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பச்சை கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கலர் ஸ்வீட்னாலே ரொம்ப பிடிக்கும். கலர்ஃபுல்லாக இருக்கிறத பார்த்தாலே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டாச்சு. இதை பார்த்தீங்கன்னா இதுலேயும் கொஞ்சமாக உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். கையில் வந்து கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. நெய்யோ வாசம் இல்லாத எண்ணெய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அடுத்ததாக நம்மக்கிட்ட ஒரு பட்டர் பேப்பர் இருந்தால் அது மேலே வச்சு இந்த மாதிரி சிலிண்டர் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தடிமனாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் லென்த்தாகவே உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ சிலிண்டரோட அளவுக்கு வந்தாச்சு. இதை விட கொஞ்சம் தின்னாக எடுக்கிறதுனாலும் நீங்கள் தின்னாக எடுத்துக்கலாம். இப்போ நான் இதையே ஒரு சைட்லேக்கு மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ அடுத்ததான் பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்கிற மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இது மேலே வச்சு தேய்க்கிறதுக்காக இதையும் அதே மாதிரி சிலிண்டர் மாதிரியே உருட்டிக்கலாம். உருட்டிட்டு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா உருட்டிக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக கையில் ஆயில் தடவி உருட்டிக்கோங்க, கரெக்டான ஷேப்புக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே நம்ம பூரிக்கட்டையை வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி தேய்க்க போகிறோம். கொஞ்சம் அகலப்படுத்தினாதான் அந்த பச்சை கலர் ரெசிபியை நம்ம உள்ளே வைக்கிறதுக்காக கொஞ்சம் பூரிக்கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. சைடையும் நீளத்தையும் கொஞ்சம் அகலமாக்கி விடுங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ரெடியாக்கி வச்சுருக்கிற அந்த பச்சை கலர் நிலக்கடலையை இதுக்குள்ளே வைக்கலாம். இதுக்குள்ளே வச்சு நம்ம பட்டர் பேப்பரை எட்ஜில் வச்சு மடக்கி விடுங்க. சென்டரில் வைக்காதீங்க, கொஞ்சம் எட்ஜில் வச்சு மடக்கி விட்டுக்கோங்க. இதே மாதிரி மெல்ல மெல்ல ரோல் பண்ணி பேப்பரை உள்ளேயே வச்சு நல்லா சுருட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி தான், செலவும் கம்மி தான். நீங்கள் அடிக்கடி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் இதையே தேவையான அளவுகளில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இதே ஒரு ஈரமில்லாத பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மகிட்ட இருக்கிற எல்லா மாவுகளையும் இதே மாதிரி உருட்டி நம்ம இந்த மாதிரி தேவையான அளவுகளில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது நாக்கில் வச்சாலே கரையக்கூடிய டேஸ்ட்டு தாங்க, செமையாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் கலர்ஃபுல்லான நம்மளுடைய ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட்டு உண்மையாலுமே ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.